இலங்கையின் மன்னார் மாவட்டத்தில் வசிக்கும் பெரும்பாலான மக்கள் கடற்தொழிலையே தமது சீவனோபாயமாக கொண்டு வாழ்ந்து வருகின்றனர். அண்மை காலமாக நாட்டில் நிலவுகின்ற எரிபொருள் பற்றாக்குறை காரணமாக கடற்தொழிலுக்கு செல்ல தேவையான மண்ணெண்ணெயை பெற்றுக்கொள்வதில் மீனவர்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையினால் நாளாந்தம் கடற்தொழிலில் ஈடுபடுவோரது எண்ணிக்கை படிப்படியாக குறைவடைந்துள்ளது. காலம் காலமாய் ஆழ்கடலில் தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட மீனவர்கள் மண்ணெண்ணெயின்மை காரணமாக கரையோரத்தினை அண்மித்த பகுதிகளில் மீன்பிடியில் ஈடுபட வேண்டிய துர்பாக்கிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். நாட்டில் நிலவுகின்ற பொருளாதார நெருக்கடியும் அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரிப்பும் மீனவ சமூகத்தினரை மிக அதிகமாக பாதித்துள்ள நிலையில் தற்போது நிலவி வருகின்ற மண்ணெண்ணெய் பற்றாக்குறையானது அவர்களின் குடும்பத்தின் அடுத்த வேளை உணவையே கேள்விக்குட்படுத்தியுள்ளது.
அதுவும் ஒரு நாளுக்கு அஞ்சூறு ரூபாய்க்கு மண்ணெண்ணெய் அடிச்சு தொழிலுக்கு போயிட்டு வரோம். இந்த காலத்தில் மண்ணெண்ணெய் இல்லாததால் பெட்ரோல் அடிக்கணும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் பெட்ரோல் அடிக்கணும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் அடித்தா எங்களுக்கு வர வருமானத்துல இருந்து அந்த ம பெட்ரோல் காசுக்கே போயிட்டே போகுது. அதில் ஒரு லாபம் இல்லை. சாப்பாட்டுக்கு கூட சரியான கஷ்டம்.
இந்த நிலையில் சில மீனவர்கள் பாரம்பரிய முறையிலான காற்றின் உதவியோடு பயணிக்கும் பாய்மரங்களை பயன்படுத்தி தொழிலுக்கு செல்லும் நிலையில் எல்லா நேரத்திலும் காற்று வீசும் திசை சாதகமாக அமையாமல் போவதால் இவர்கள் பல சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. கரையோரங்களில் தொழிலில் ஈடுபடுவதனால் அளவில் சிறிய மீன்களை மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடிவதோடு பாசிகள், சிறிய சங்குகள் போன்றனவே அதிகம் வலைகளில் நிறையும் நிலையில் வலைகளை மீண்டும் பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
கடலால் வந்து கடன் வாங்கி வச்சுக்கிறோம்.
அன்றாட தொழிலையே கேள்விக்குள்ளாக்கிய நிலையில் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய வழியற்ற நிலைக்கு மீனவர்கள் தள்ளப்பட்டுள்ளனர்.
போய் இரவுல கிடந்து பம்பால தாங்கி தாங்கி வந்ததுல களைச்சு போயிட்டு இந்த அரசாங்கத்தை மாற்றிட்டு வேறு அரசாங்கம் வந்து ஒரு மண்ணெண்ணெய் அரசாங்கமே வேணாம் மக்களுக்கு. அரசாங்கமே வேணாம், மண்ணெண்ணெய் மட்டும் தான்.
அனைத்து விதமான பொருட்களின் விலையும் சடதியாக அதிகரித்து வரும் நிலையில் தமது தொழிலில் ஈடுபடுவதற்கு வேண்டிய மண்ணெண்ணெய் கிடைக்கப் பெறாமல் மீனவர்கள் மிகுந்த இன்னல்களை எதிர்கொள்கின்றனர். கடலை மாத்திரமே முழுவதுமாக நம்பியிருக்கும் இவர்களுக்கு வாழ்தல் என்பது கேள்விக்குறியாகிய விடயமாக்கப்பட்டுள்ளது. தமக்கான மண்ணெண்ணெய் இன்று கிடைக்கும் நாளை கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்போடே பயணித்துக் கொண்டிருக்கும் இவர்களுக்கு உடனடியாக முறையான தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமையாகும்.